வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
முளை இருக்கிறது. அந்த விதையை காலத்தோட போட்டால் அதே போல ஒரு செடி முளைக்கும். காலம் தவறி அப்படியே இருக்கட்டும்னு வச்சுட்டீங்கன்னா அதுக்கு மேலே அது வளர்ச்சி வர்ற போது அது இழந்துட்டு வேற ஒரு உருவம் எடுக்கிற போது புழுவாகுது. விதையெல்லாம் எல்லாமே நீங்கள் நீண்ட நாளை வச்சிருந்தீங்கன்னா புழு வந்துடும். அதுக்கு உணவு என்ன? அந்த விதையில இருக்கக்கூடிய சதையே சாப்பிட்டு சாப்பிட்டு அது முத்திய உடனே அதுக்கு மேலே அங்கே கிடைக்காத போது மேலே கடிச்சுக்கிட்டு பொத்தல் போட்டுட்டு வெளியே வருது. எந்த ஒரு விதையை எடுத்தாலும் நீண்ட காலம் வச்சிருந்தா ஒரு பொத்தல் வந்துடும். அது எல்லாம் அங்கே உள்ளே இருந்த முளை வளர்ச்சியினால தாங்க முடியாது, வேலை வந்த மேலே வர்ற போது கடிச்சிட்டு வந்துடு. மேலே வந்த பிறகு அதனுடைய வேகம் குறையுதா? இல்லை. அங்கே இருக்கக்கூடிய வேகம் உடல்ல ஒரு திரவமாக சுரந்து தன்னை சுற்றி ஒரு கூடு அமைத்துக் கொள்ளுகிறது. புழு எந்த புழுவாக இருந்தாலும் அதை பட்டுப்புழுவில் பார்க்கலாம், அல்லது கம்பளி பூச்சியில் பார்க்கலாம். அது தன்னை சுற்றி ஒரு இதை அதை இருந்த பிறகு அதுக்கு ஒரு அந்த நேரத்தில் தனக்கு ஒரு மயக்கம், அந்த மயக்கத்திலேயே இருக்கிற போது உருவாகக்கூடியது உடல்ல உருவாகக்கூடிய திரவம் அதே கூட்டுக்கு வலு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதன் பிறகு அது முத்தி போச்சுப்போம், கூட்டியே கடிச்சுக்கிட்டு வெளியே வருது. இதனாலதான் வியாபாரிகள் அந்த கூட்டு கடிச்சிட்டு வெளியே வந்துடுதுன்னா அந்த நூல் வீணாயிடும், தொடர்பு அற்று கூடன்னுட்டு அந்த கூடு உருவாக ஆகாத, அதாவது புழு வெளியே வர்றதுக்கு முன்னாடி அதை அப்படியே சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியில போடுறாங்க. அப்ப என்ன ஆகுது? கொதிக்கிற தண்ணியில போட்ட உடனே எல்லா புழுக்களெல்லாம் செத்து போச்சு. அதுக்கப்புறம் எடுத்தா நூல் நல்லா இருக்கும். அதானே வேணும் அவங்களுக்கு. நாம் கட்டுற பட்டுக்கள் எல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? பல்லாயிரம் புழுக்கள் பதை பதைக்க கொண்டெடுத்த பட்டு எனும் கொடிய பாவ குறிப்பை உணர்த்தி உடுத்தி சொல்லாயிரம் கோர்த்து துதிபாடி அருள் வேண்ட சொல்லுங்க செயலுங்க. கோயிலுக்கு போனா பட்டு கட்டி தான் போடும்.
அந்த பட்டு எப்ப ஏற்பட்டது? பல்லாயிரம் புழுக்கள் பதை பதைக்க கொண்டெடுத்த பட்டு எனும் கொடிய பாவ குறிப்பை உணர்த்தி உடுத்தி சொல்லாயிரம் கோர்த்து அருள் வேண்ட. சொல்லுங்க செயலுங்க, அதான் அப்படித்தான் செய்துகிட்டு இருக்கோம். இதை நான் ஒரு கவியில எழுதியிருக்கேன்.